அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நினைத்தாலே முத்தி தரும் தலமான திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாதமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வராங்க. அந்த வகையில் ஜூலை 2025ஆம் ஆண்டு பௌர்ணமிக்கான தேதி மற்றும் நேரத்தை கோவில் நிர்வாகம் அறிவிச்சிருக்குதுங்க. எந்த நேரத்தில் நம்ம கிரிவலத்தை தொடங்க வேணும், எந்த இடத்திலிருந்து நம்ம கிரிவலத்தை தொடங்கினால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிடத்தில் சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் பிரச்சனைக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க.
திருவண்ணாமலை தலத்திற்கு உரிய சிறப்புக்குரிய வழிபாடாக எதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கிரிவலம் தாங்க. மலையை வலம் வந்து வழிபடுவதும் சிவனை வலம் வந்து வழிபடுவதற்கு சமமாகவும் சொல்லலாங்க. அதே போல் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை நம்ம வழிபட்டோம்னா சிவபெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கிரிவலம் வருவது மிகப்பெரிய புண்ணியமாகவும் சொல்லலாங்க. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் பார்த்திங்கன்னா பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் இருக்குதுங்க. இங்கு சிவபெருமான் மலையின் உருவில எழுந்தருளி இருப்பதாக ஐதீகமே இருக்குதுங்க. திருவண்ணாமலையில் நடைபெறக்கூடிய பௌர்ணமி கிரிவலம் பார்த்திங்கன்னா மிகவும் பிரசித்தி பெற்றதாகவும் சொல்லலாங்க. இந்த கிரிவலத்தில் வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய கிரிவலத்தில் கலந்து கொள்வதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளன்னைக்கு கிரிவலம் வருவது மிகவும் சக்தி வாய்ந்ததாக சொல்லலாங்க. அதே போல் பௌர்ணமி நிலவோட ஒளியில பார்த்திங்கன்னா அண்ணாமலையின் மீது படும்போது அது ஆன்மீக சக்தியை அதிகரிக்கணும் சொல்லலாங்க. அந்த சமயத்தில் நம்ம கிரிவலம் வந்தோம்னா சிவபெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாள் அன்னைக்கு சித்தர்களும் யோகிகளும் முனிவர்களும் சூட்சம வடிவில் மலையை வருவாங்கன்னு சொல்லலாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா புண்ணியம் செஞ்சவங்க கண்களில் மட்டும்தாங்க தெரிவாங்க. திருவண்ணாமலை கிரிவல பாதை பார்த்தீங்கன்னா சுமார் 14 கிலோமீட்டர் தூரம் கொண்டதாகுங்க. நம்ம கிரிவலம் வரும்போது அஷ்டலிங்கங்கள் என்று சொல்லக்கூடிய இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம் போன்ற லிங்கங்கள் திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம கிரிவலம் போகும்போது ஒவ்வொரு லிங்கத்தையும் நம்ம வழிபட்டுட்டு தாங்க போவேணும். இந்த ஒவ்வொரு லிங்கத்தையும் நம்ம வழிபடுவதன் மூலமாக ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்குங்க. அதே போல் நம்ம கிரிவலம் போகக்கூடிய பாதையில் தீர்த்தங்கள் இருக்குதுங்க மற்றும் சன்னதிகள் அமைஞ்சிருக்குதுங்க. பக்தர்கள் இந்த லிங்கங்களை வழிபட்டு தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்ளலாங்க. நம்ம திருவண்ணாமலையில கிரிவலம் வருவதால பாவங்கள் அனைத்துமே நீங்கி விடுங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய மனதிற்கு ஒரு அமைதி கிடைக்குங்க. நம்ம திருவண்ணாமலை கிரிவல பாதையில வலம் வருவதால இது வரைக்கும் உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்துமே விலகிவிடணும்னு சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாமல் சகல சௌபாகியங்களும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. நம்ம கிரிவலத்தை தொடங்கும் போது அண்ணாமலையாரை முழு மனதோடு நினைத்து கொண்டு கிரிவலத்தை தொடங்கினோம்னா நம்ம நினைத்த காரியம் நிச்சயமாக நிறைவேறுங்க. பௌர்ணமி கிரிவலம் திருவண்ணாமலையில் ஆன்மீக முக்கியத்துவத்தை உணர்த்தக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வாகவும் சொல்லலாங்க. ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் கிரிவலம் வரக்கூடிய பக்தர்கள் வசதிக்காக கிரிவலம் செல்வதற்காக ஏற்ற நேரம் மற்றும் தேதியை கோவில் நிர்வாகம் அறிவிச்சிருக்குதுங்க. 2025ஆம் ஆண்டு ஜூலை 10ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி வருதுங்க. அன்றைய நாள் அதிகாலை 2:36 மணிக்கு தொடங்கி ஜூலை 11ஆம் தேதி அதிகாலை 3:11 மணி வரை பௌர்ணமி திதி இருக்குதுங்க. இதனால் கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்கள் பார்த்திங்கன்னா ஜூலை 10ஆம் தேதி அன்னைக்கு காலை 11:35 மணிக்கு கிரிவலத்தை தொடங்கி ஜூலை 11ஆம் தேதி பகல் 1:30 மணிக்குள்ள கிரிவலத்தை நிறைவு செய்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. திருவண்ணாமலையில் ஒவ்வொரு கிழமை, திதி, மாதம், நட்சத்திரம், நேரம் ஆகியவற்றில் கிரிவலம் செல்வதற்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் உள்ளதாக சொல்லலாங்க. அப்படி வியாழக்கிழமையில திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்றோம்னா சகல விதமான தோஷங்களும் நீங்கி விடுங்க. அதே போல் திருமண தோஷம் இருக்கக்கூடியவங்க பௌர்ணமி கிரிவலம் போனீங்கன்னா திருமண தோஷமானது நீங்கி விடுங்க. அதுவும் வியாழக்கிழமை நாளில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் கிரிவலம் போனீங்கன்னா சகல விதமான தோஷங்களும் விலகி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் நானும் செல்வ செழிப்பு உண்டாகுங்க. குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. நோய் நொடிகள் நீங்கி விடுங்க. உடல்ல நல்ல ஒரு ஆரோக்கியம், நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. ஜூலை 10ஆம் தேதி வரக்கூடிய பௌர்ணமி பார்த்தீங்கன்னா பூரடம் நட்சத்திரத்துடன் வருதுங்க. பூரடம் நட்சத்திரத்தின் தெய்வம் வருண பகவான் ஆவாருங்க. அதனால தாங்க இந்த நட்சத்திரம் வரும் நாளில் சிவபெருமான வழிபட்டோம்னா அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் மற்றும் வருண பகவானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த புண்ணிய தலங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடியது திருவண்ணாமலை திருத்தலமாகுங்க. திருவண்ணாமலையில் ஒவ்வொரு நாள், கிழமை, நேரம், திதி ஆகியவற்றின் அடிப்படையில் கிரிவலம் போவது ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்குங்க. இருந்தாலும் ஒரே ஒரு முறை கிரிவலம் சென்றாலும் அவர்களுக்கு அண்ணாமலையாருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. மற்ற எந்த திருத்தலத்திற்கும் இல்லாத தனிச்சிறப்பாக திருவண்ணாமலையில் மட்டுமே மலையே வலம் வந்து பக்தர்கள் வழிபடக்கூடிய வழக்கம் சிறப்பு மிக்கதாக சொல்லலாங்க. பழனி, திருப்பரங்குன்றம் போன்ற பல கோவில்களில் பார்த்திங்கன்னா இன்று பக்தர்கள் கிரிவலம் செல்வதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. ஆனால் கிரிவலம் என்று சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு வருவது திருவண்ணாமலை தாங்க. கைலாய மலைக்கு இணையாக சொல்லக்கூடிய திருவண்ணாமலையில் மட்டுமே சிவபெருமானே மலையாக வீற்றிருப்பதாக ஐதீகம் இருக்குதுங்க. திருவண்ணாமலையில் நம்ம கிரிவலம் போகும்போது பார்த்திங்கன்னா சிவனையே வலம் வருவதற்கு சமம் என்பதால் பக்தர்கள் பார்த்திங்கன்னா தங்களுடைய கால்களில் செருப்பு கூட அணிவது இல்லைங்க. அதே போல் மலை மீது ஏறி செல்வதற்கு தடை இருக்குதுங்க. கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு மகா தீபம் ஏற்றும் உரிமையை பெற்ற பர்வத குலத்தவர்கள் மட்டுமே சிவபெருமானிடம் மன்னிப்பும் அனுமதியும் கேட்டுவிட்டு மலை உச்சிக்கு செல்ல அனுமதிக்கப்படுறாங்க. அப்போது மட்டும்தாங்க குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பக்தர்கள் கடுமையான கட்டுப்பாட்டுடன் மலை மீது ஏறுவதற்கு அனுமதிக்கப்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் திருவண்ணாமலையில் வருஷத்தில் அனைத்து நாட்களுமே அனைத்து நேரமுமே பக்தர்கள் கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நேரமாகுங்க. இருந்தாலும் பௌர்ணமி நாளில் சிவ வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த மிக சக்தி வாய்ந்த நாளாகவும் சொல்லலாங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து கிரிவலம் செல்வதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. கிரிவலம் சென்றோம்னா அனைத்து பாவங்களும் துன்பங்களும் விலகிவிடுங்க. சிவபெருமானுடைய அருளால் அனைத்து விதமான செல்வங்களும் நலன்களும் நம்மை தேடி வரும்னு சொல்லலாங்க. சித்தர்களுடைய ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. திருவண்ணாமலையில் உலக பிரசித்தி பெற்ற அருணாச்சலேஸ்வரர் கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கு பார்த்தீங்கன்னா வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்கள் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வருவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. இங்கு மலையே சிவனாக வழிபடுவதால் அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு பின்புறத்தில் இருக்கக்கூடிய அண்ணாமலையார் என்று பக்தர்களால் அழைக்கப்படுதுங்க. மலையை சுற்றி இருக்கக்கூடிய 14 கிலோமீட்டர் தொலைவு கொண்டது கிரிவல பாதையாகுங்க. இந்த பாதையில் பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்வதையே வழக்கமாக வச்சிருக்கிறாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு மகா தீபம் ஏற்றும் நாளிலும் சரிங்க, சித்ரா பௌர்ணமி நாளிலும் சரி 20 லட்சத்திற்கு மேற்பட்ட பக்தர்கள் கிரிவலம் செல்வாங்கன்னு சொல்லலாங்க. நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் போகும்போது அஷ்டலிங்கங்களை வழிபடுவது மிகவும் சிறப்பான பலன்கள் கொடுக்குங்க. அஷ்டலிங்கங்கள் என்று சொல்லக்கூடிய 8 லிங்கங்களையும் வழிபடுவதால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே மட்டும் இல்லாமல் நம்ம செஞ்ச பாவங்கள் அனைத்துமே விலகி விடுங்க. திருவண்ணாமலை கிரிவாத பாதையில் இருக்கக்கூடிய 8 அஷ்டலிங்கங்களை வழிபடுவதால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்திரலிங்கம் பார்த்தீங்கன்னா இந்திரனால் பூஜை செய்யப்பட்ட லிங்கமாகுங்க. இந்த லிங்கத்தை வழிபட்டோம்னா நோய்கள் அனைத்துமே நீங்கி விடுங்க, மனதிற்கு அமைதி கிடைக்குங்க. அக்னி லிங்கத்தை வழிபட்டோம்னா காரிய தடைகள் அனைத்துமே நீங்கி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் தீய சக்திகள் எல்லாமே விலகி விடணும்னு சொல்லலாங்க. இந்த லிங்கம் பார்த்திங்கன்னா அக்னி பகவானால் பூஜை செய்யப்பட்ட லிங்கமாகுங்க. யமலிங்கம் பார்த்திங்கன்னா யம தர்மராஜனால் பூஜை செய்யப்பட்ட லிங்கமாகுங்க. இந்த லிங்கத்தை நம்ம வணங்கினோம்னா ஆயுள் விருத்தி உண்டாகுங்க, மரண பயம் நீங்கி விடுங்க. நிருதியால் பூஜை செய்யப்பட்ட லிங்கம் நிருதி லிங்கமாகுங்க. இந்த லிங்கத்தை நம்ம வழிபடுவதால் செல்வ வளம் அதிகரிக்குங்க, புகழ் உண்டாகுங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. வருணனால் பூஜை செய்யப்பட்டது வருண லிங்கமாகுங்க. இந்த லிங்கத்தை நம்ம வழிபடுவதால் மழை வளம் அதிகரிக்குங்க, தொழில் விருத்தி உண்டாகுங்க, நம்ம வீட்டில் நம்ம குடும்பத்தில் நன்மைகள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. வாயு பகவானால் பூஜை செய்யப்பட்ட லிங்கம் வாயு லிங்கமாகுங்க. இந்த லிங்கத்தை நம்ம வழிபடுவதனால மனதிற்கு அமைதி கிடைக்குங்க, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே விலகி விடுங்க, வழக்குகளில் வெற்றி கிடைக்குங்க.
குபேரனால் பூஜை செய்யப்பட்டதே குபேரலிங்கம் ஆகுங்க. இந்த லிங்கத்தை நம்ம வழிபடுவதால் அதிர்ஷ்டம் உண்டாகுங்க, செல்வ வளம் அதிகரிக்குங்க, தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. ஈசனால் பூஜை செய்யப்பட்ட லிங்கம் ஈசானிய லிங்கம்னு அழைக்கப்படுதுங்க. இந்த லிங்கத்தை நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் போகும்போது வழிபட்டோம்னா நாணம் உண்டாகுங்க, மோட்ச நிலை கிடைக்குங்க, ஆன்மீகத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாகுன்னு சொல்லலாங்க. நம்ம கிரிவலம் போகும்போது இந்த 8 லிங்கங்களையும் வழிபடுவது மட்டும் இல்லாமல் கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய மற்ற கோவில்களையும் சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளையும் தரிசனம் செய்வதே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. Thank you.